இல்ல பொண்ணு வரசிங்க, இந்த பொண்ணு வரசியா போட்டு வச்சாங்க.
இவ்வளவு உரசி பாரு, என்ன வருதுன்னு பாரு.
இவ்வளவு வரசுனா லிப்டிக் லிப்டிக்கா வரும்.
லிப்டிக்கா வருதா?
ம், ஆமா,
அப்படியா வரும்ல உனக்கு?
இவ்வளவுக்குள்ள அப்படி அல்வா மாதிரி எடுத்தா, அப்படி தேய்ச்சி இப்படி தேய்ச்சா முகம் கலர் ஆயிட்டு.
ஆ ம் ம் ஏ அப்பா, அப்பாவா இயற்கை கலர் இல்லைங்கிறா.
ம், இயற்கை கலர் தான். இல்ல பொண்ணு உரசி போட்டு வச்சேன்னா இந்த பொண்ணு உரசணுமான்னு பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, சரி.
இது பெண்ணுடா. நான் சொன்னது பொன்.
ஆமா, நானும் தான் பொண்ணை தான் சொல்றேன்.
நீ பெண்ண சொல்றா.
நீ பாப்பாட்ட கேளு, பொண்ணுன்னா
தங்கம்.
தங்கமா?
தங்கத்தை உரசி தான் அந்த காலத்துல பிள்ளைக்கு பொட்டு வைப்பாங்க.
அப்ப அந்த காலம் குழந்தை பிறந்து தங்கத்தை உரசி தான் வச்சிருக்காங்க.
ஆமா, நம்ம கருப்பழகன்னா உட்காந்துருக்காங்கல்ல, நம்ம மாரியம்மன் சாமியாடி தங்கத்தை உரசி பொட்டு வச்சு பாரு, முகம் எப்படி ஜொலிக்குதுன்னு பாரு.
ஆமா, அவரே மெலிஞ்சிட்டாரு தெரியுமா?
மெலிஞ்சிட்டாரா?
ஆமா,
உனக்கு ஏன் கவலையா இருக்குங்க?
வந்தோடனே பார்த்தேன்.
ஆ, அப்படியா?
ம், சரி.
அந்த காலத்துல இப்படி குழந்தை பிறந்தோடனே பொண்ணு உரசி பொட்டு வைப்பாங்களாம்.
அப்போ குழந்தை பிறந்தோடனே பொண்ணு உரசி போட்டு வைக்கணும்.
ஆமா, அப்படி அழகாகவே பொன்னுரசி பொட்டு வைத்து பூவால் சமைந்த தொட்டிலே கிடத்தினார்கள்.
சரி. ஆமா, சரி. ஆமா, சரி.
அப்படியே தாளாட்டுகின்றாள். சின்னஞ்சிறு தேன் மல சம்பவளவாய் மல ஆரிரோ ஆராரோ ஆரிரோ ஆராரோ.
அப்படி சின்னஞ்சிறு தேன் மல சம்பளமாய் ஆரிரோ
வாய் மலர்
ஆராரோ.
ஆரிரோ.
வாராரோ
பரமசிவன் தந்த பிள்ளை பார்ப்புகளவாழ, பரமசிவன் தந்த பார்ப்புகளவாழ ஆரிரோ
வாழ வேணும் தந்த பிள்ளை வாழ வேணும் வாராரோ
மகனே ஆரிரோ
வாராரோ.
அப்படி பரமசிவன் தந்த பிள்ளை பார்ப்புகளவாள், பரமசிவன் தந்த பார்ப்புகளவாள் ஆரிரோ
புகழால் வாழ வேணும் தந்த பிள்ளை வாழ வேணும் வாரா
ஆராரோ ஆரிரோ.
வாரா.
என்றால் அழகாகவே தங்கமணி தொட்டிலை கிடத்தி தாலாட்டுகின்றார்கள்.
சரி. ஆமா, சரி. ஆமா
இந்த பாலகன் எப்படி வளர்ந்து வருகின்றான் பாருங்கள்.
ஆமா.
நாளும் ஒரு நல்ல மேனியுமா,
மேனியுமா
பொழுது ஒரு நல்ல
ஒரு நல்ல வண்ணமுமா
அப்படி நாளும் ஒரு நல்ல மேனியுமா,
மேனியுமா,
பொழுது ஒரு நல்ல வண்ணமுமா.
நல்ல வண்ணமுமா
வளரும் பிறை நல்ல சந்திரனை போல்,
சந்திரனை போல்
சந்திரனை போ
வளருகிறார் அங்கே ராமனவர்.
அப்படி வளரும் வீரை நல்ல சந்திரனை
சந்திரனை போ
வளர்ந்து வாரார் அங்கே ராமனவன்.
தாதியர்கள் தாலாட்டு கேட்டிடுவார். சப்பாணி வந்து முத்தம் கொட்டிடுவார். தத்தி நடை பயிலும் வண்டி
வண்டி உருட்டி
வண்டியுருட்டி
தற்குழலோ ராமனவர் வளர்ந்து வர
ராமனவர் வளர்ந்து வர
தத்தி தடை தவழும் வண்டி
வண்டி உருட்டி
வண்டி உருட்டி
தற்புணமா ராவணவன் வளருவாரா.
அவர் வளர்ந்து வரா.
4 முறை.